அனைவருக்கும் வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த புத்தாண்டு சிறப்பு பாடல். அனைத்து தெய்வங்களையும் வேண்டி புத்தாண்டில் நாம் நலமோடும் வளமோடும் வாழ வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இந்த பாடலை சமர்ப்பிக்கின்றேன். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதியடைவோம், தெய்வங்கள் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். அள்ளி அள்ளி வழங்குகின்ற பிள்ளையாரப்பனையும் தில்லை அம்பலரையும் திரிபுர சுந்தரியையும் நல்லருள் புரியும் நாராயணரையும் மகாலட்சுமியையும் வள்ளி தெய்வ யானையையும் வடிவேல் முருகனையும் அள்ளி அள்ளி வழங்குகின்ற பிள்ளையாரப்பனையும் தில்லை அம்பலரையும் திரிபுர சுந்தரியையும் நல்லருள் புரியும் நாராயணரையும் மகாலட்சுமியையும் வள்ளி தெய்வ யானையையும் வடிவேல் முருகனையும் வள்ளி தெய்வ யானையையும் வடிவேல் முருகனையும் கனிவுடன் கல்வி செல்வம் தரும் கலைமகளையும் நான்முகனையும் கனிவுடன் கல்வி செல்வம் தரும் கலைமகளையும் நான்முகனையும் புனிதனாய் சபரிமலையில் வீற்றிருக்கின்ற மணிகண்டனையும் புனிதனாய் சபரிமலையில் வீற்றிருக்கின்ற மணிகண்டனையும் பணிந்து நாம் அனைவருமே ஒருமைப்பாட்டு உணர்வோடு பணிந்து நாம் அனைவருமே ஒருமைப்பாட்டு உணர்வோடு மனித நேயம் காப்போம் என புத்தாண்டில் உறுதி கொள்வோம். மனித நேயம் காப்போம் என புத்தாண்டில் உறுதி கொள்வோம். அள்ளி அள்ளி வழங்குகின்ற பிள்ளையாரப்பனையும் தில்லை அம்பலரையும் திரிபுர சுந்தரியையும் அலருள் புரியும் நாராயணரையும் மகா லட்சுமியையும் வள்ளி தெய்வ யானையையும் வடிவேல் முருகனையும் கனிவுடன் கல்வி செல்வம் தரும் கலைமகளையும் நான்முகனையும் புனிதனாய் சபரிமலையில் வீற்றிருக்கின்ற மணிகண்டனையும் பணிந்து நாம் அனைவருமே ஒருமைப்பாட்டு உணர்வோடு மனித நேயம் காப்போம் என புத்தாண்டில் உறுதி கொள்வோம். இயல்பாய் மழை பொழியட்டும், நன்கு வயல்களில் பயிர் விளையட்டும். இயல்பாய் மழை பொழியட்டும், நன்கு வயல்களில் பயிர் விளையட்டும். புயல் பூகம்பம் தொலையட்டும், புயல் பூகம்பம் தொலையட்டும். அறச்செயல் செய்தகம் தெளியட்டும், அறச்செயல் செய்தகம் தெளியட்டும்.
அள்ளி அள்ளி வழங்குகின்ற பிள்ளையாரப்பனையும் தில்லை அம்பலரையும் திரிபுர சுந்தரியையும் நல்லருள் புரியும் நாராயணரையும் மகளா அலட்சுமியையும் வள்ளி தெய்வ யானையையும் வடிவேல் முருகனையும் கனிவுடன் கல்வி செல்வம் தரும் கலைமகளையும் நான் முகனையும் புனிதனாய் சபரிமலையில் வீற்றிருக்கின்ற மணிகண்டனையும் பணிந்து நாம் அனைவருமே ஒருமைப்பாட்டு உணர்வோடு மனித நேயம் காப்போம் என புத்தாண்டில் உறுதி கொள்வோம். பஞ்சமும் பசியும் தீரட்டும், வஞ்சகம் வெளியேறட்டும். பஞ்சமும் பசியும் தீரட்டும், வஞ்சகம் வெளியேறட்டும். அஞ்சும் நிலை மாறட்டும், அஞ்சும் நிலை மாறட்டும். அமைதி நம் நெஞ்சில் குடியேறட்டும், அமைதி நம் நெஞ்சில் குடியேறட்டும். அள்ளி அள்ளி வழங்குகின்ற பிள்ளையாரப்பனையும் தில்லை அம்பலரையும் திரிபுர சுந்தரியையும் நல்லருள் புரியும் நாராயணரையும் மகாலட்சுமியையும் வள்ளி தெய்வ யானையையும் வடிவேல் முருகனையும் கனிவுடன் கல்வி செல்வம் தரும் கலைமகளையும் நான் முகனையும் புனிதனாய் சபரிமலையில் வீற்றிருக்கின்ற மணிகண்டனையும் பணிந்து நாம் அனைவருமே ஒருமைப்பாட்டு உணர்வோடு மனிதநேயம் காப்போம் என புத்தாண்டில் உறுதி கொள்வோம். மனிதநேயம் காப்போம் என புத்தாண்டில் உறுதி கொள்வோம். மனிதநேயம் காப்போம் என புத்தாண்டில் உறுதி கொள்வோம். மீண்டும் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.